உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. அன்பர்கள் தியானித்து இதை செய்து வர கணபதியினுடைய அருளாசியை பெற்று நீங்கள் நலமுடனும் வளமுடனும் வாழ்வீர்கள். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. அதற்கு முன்பு யார் இந்த மீன ராசிக்காரர்கள்? மீனானது எப்படி அழுக்கை உண்டு அது வாழும் இடத்தை சுத்தமாக வைத்துக் கொள்கிறது, அதுபோல சுத்தமும் சுகாதாரமும் இவர்களுக்கு மிக முக்கியமாக இருக்கும். குறிப்பாக பக்தி என்பது அதிகமாக இருக்கும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் இவர்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். அப்படிப்பட்ட மீன ராசிக்காரர்களுடைய அந்த பலாபலனை இந்த ஜூன் மாதத்திலே அவர்கள் எவ்வாறு எங்கனம் பெறுகிறார்கள் என்பதை பார்ப்பதற்கு முன்பு இதிலே உள்ளடங்கிய 9 பாதங்கள் என்னென்ன? புரட்டாதி 4, உத்தரட்டாதி 1, 2, 3, 4 பாதங்கள், ரேவதி 1, 2, 3, 4 பாதங்களை உடையவர்கள்தான் இந்த மீன ராசியை சார்ந்தவர்கள் சேர்ந்தவர். இவர்களுடைய ஜூன் மாத கிரக நிலைகளை முதலிலே ஆய்வு செய்யும். ராசியிலே, அதாவது மீன ராசியிலே ராகு, தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மேஷத்திலே செவ்வாய், தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்திலே புதன், சுக்கிரன், சூரியன், குரு, கலஸ்திர ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற இடத்திலே அதாவது kanni யிலே கேது, அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகிற 12வது இடத்திலே அதாவது கும்பத்திலே சனி என்ற கிரக நிலைகள் உள்ளன. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு நடைபெற இருக்கின்ற கிரக மாற்றங்கள் இந்த ஜூன் மாதத்திலே என்னென்ன? 9/6/2024 அன்று புதன் பகவான் தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் இருந்து சுகஸ்தானத்திற்கு மாறுகிறார், அதாவது மிதுனத்திற்கு மாறுகிறார். 13/6/2024 அன்று சுக்கிர பகவான் தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் இருந்து சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மிதுனத்திற்கு மாறுகிறார். 15/6/2024 அன்று சூரிய பகவான் தைரிய வீரிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற ரிஷபத்தில் இருந்து சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மிதுனத்திற்கு மாறுகிறார். 15/6/2024 அன்று சூரியனுடைய பெயர்ச்சி. 26/6/2024 அன்று புதன் பகவான் சுகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மிதுனத்தில் இருந்து பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கடகத்திற்கு மாறுகிறார். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே கிடைக்கக்கூடிய பலாபலன்கள் என்பதை இப்பொழுது விரிவாகும் விளக்கமாகும் இந்த பதிவிலே நாம் காணலாம். எந்த ஒரு காரியத்தை முன்னின்று செய்ய ஆசைப்படும் மீன ராசிக்காரர்களே, நீங்கள் நிதானமாக முடிவெடுத்தால் எடுத்த முடிவிலே மாறாதவர். இந்த மாதம் எல்லா வகையிலும் நிம்மதியும் மகிழ்ச்சியும் உண்டாகும். எல்லா முயற்சிகளும் வெற்றி கிடைக்கும். புதிய நண்பர்களுடைய சேர்க்கையால் உதவிகள் கிடைக்கும். பண வரத்து அதிகரிக்கும். வீடு கட்டும் பணியிலே ஈடுபட்டு இருப்பவர்கள் தொடர்ந்து அதனை செய்து முடிக்க எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலனை தரும். கையிருப்பு கூடும். இதுவரை இருந்த தொல்லைகள் நீங்கும். நீண்ட தூர பயணங்கள் லாபம் உண்டாகும். மனதிலே தைரியம் பிறக்கும். சுக்கிரனின் சஞ்சாரம் வாக்கு வன்மையால் ஆதாயத்தை பெற்றுத்தரும். உயர் மட்ட பதவியிலே உள்ளவர்களுக்கு உதவி கிடைக்கும். தொழில் வியாபாரம் சற்று நிதானமாகத்தான் நடக்கும். எதிர்பார்த்த லாபம் இருந்தாலும் தொழிலிலே தொடர்பான செலவுகள் கூடும். சரக்குகளை வாங்கும் பொழுது கவனித்து வாங்குவதும் பாதுகாப்பாக வைப்பதும் நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கூடுதலாக பணியாற்ற வேண்டியது இருக்கும். பதவி உயர்வு கிடைக்கலாம். குடும்பத்தில் இருப்பவருடன் கோபப்படாமல் நிதானமாக பேசி அனுசரித்து செல்வது நல்லது. சகோதரருடைய வகையிலே உதவி கிடைப்பது தாமதம் உண்டாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மனஸ்தாபம் நீங்கும். விருந்து நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்கள் ஆடை ஆபரணங்கள் வாங்கும் எண்ணம் அதிகரிக்கும். நிதானமாக பேசி மற்றவர்களை அனுசரித்து செல்வது காரிய வெற்றிக்கு உதவும். கலை துறையினருக்கு எதிர்காலத்தில் கருத்து கொண்டு சில திட்டங்களை ஆலோசிப்பீர்கள். எந்த சூழ்நிலையிலும் மனம் தளராத விடாமுயற்சியுடன் காரியங்களை செய்யுங்கள். வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். சிலருக்கு மருத்துவ செலவுகள் ஏற்படும். வீட்டை விட்டு வெளியே தங்க நேரிடும். கடன் விவகாரங்களில் கவனம் தேவை. உப தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக நடக்கும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக அரசியல் துறையினருக்கு மேலிடத்திற்கு பயந்து வேலை செய்ய வேண்டியது இருக்கும். உழைப்பு அதிகரிக்கும். நண்பருடன் கருத்து வேறுபாடு உண்டாகலாம்.
உங்கள் வசம் உள்ள ஆவணங்களை கவனமாக பார்த்துக் கொள்வது நல்லது. சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்விக்கு தேவையான உபகரணங்கள், புத்தகங்களை வாங்குவீர்கள். கூடுதலாக நேரம் ஒதுக்கி பாடங்களை படிக்க வேண்டியது இருக்கும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பூரட்டாதி 4ஆம் பாதம் உடையவர்கள், தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் பார்ட்னர்களை அனுசரித்து செல்வது வியாபார வளர்ச்சிக்கு உதவும். தொழில் தொடர்பான அலைச்சல்கள் உண்டாகலாம். உத்தியோகத்தில் இருப்பவர் மேல் அதிகாரிகளை சக ஊழியருடைய அனுசரித்து நடந்து கொள்வது நல்லது. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு உத்திரட்டாதி நட்சத்திரத்தை உடையவர்கள் குடும்ப விஷயத்தில் அந்நிய நபருடைய தலையீட்டை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கு ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது மன அமைதியை தரும். வாழ்க்கை துணையின் உடல் நலத்திலே கவனம் தேவை. பிள்ளைகளிடம் அன்பாக பேசுவது நன்மையை தரும். மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக ரேவதி நட்சத்திரத்தை உடையவர்கள் எந்த நிலையிலும் மனம் தளராது காரியங்களை செய்வது வெற்றியை தரும். வாக்குறுதிகளை தவிர்க்கவும் மாணவர்கள் யாருக்கும் உத்தரவாதம் அளிக்காமல் இருப்பது நல்லது. கல்வியில் கூடுதல் கவனம் தேவை. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஜூன் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகார முயற்சிகள் என்னென்ன? தினமும் வீட்டிலே பஞ்சமுக தீபம் ஒன்று ஏற்றி தரிசித்து வர மன அமைதி கிடைக்கும். காரிய அனுகூலம் உண்டாகும். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், செவ்வாய், வேழன். சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் 17, 18, 19. அதிர்ஷ்ட தினங்கள் ஜூன் 10, 11 ஆகும். அதிர்ஷ்ட திக்கு வடக்கு. அதிர்ஷ்ட வண்ணம் மஞ்சள், சிகப்பு, ஆரஞ்சு. அதிர்ஷ்ட எண்கள் 3, 9, 1, 5 ஆகும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் காலை வேளையிலே 8 மணி அளவிற்கும் மாலை வேளையிலே 6 மணி அளவிற்கும் இந்த ஜூன் மாத பலாபலன்கள் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் வெளியிடப்படுகிறது. அதை கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலை பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே தினப்பலன் ராசி பலன் தினமும் சொல்லப்படுகிறது. அதையும் கூடுதலாக கேட்டு நீங்கள் வாழ்க்கையிலே வெற்றி கனியை பறிக்கலாம். எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.